ஆஹ் கமல் கிஷோர் சகோ அப்படின்னு காந்தி தங்கம்மா சொல்லியிருக்காங்க.
அந்த மாரி பண்ணிருக்காங்க மாமா வீட்ல அடுத்தவங்க வீட்ல போய் என்ன
அன்னைக்கு ஏன் எனக்கு டைம் அவுட் பண்ண? ஆஹ் பிரேம் சகோதரரே, நான் வந்து டைம் அவுட் பண்ண மாட்டேன். அதில் வந்துட்டு மாமாவே மென்ஷன் பண்ணி வச்சிருக்காங்க, இந்த மாதிரி செல்லக்குட்டி அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொன்னோம் அப்படின்னா அதுவே வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு இதாகிடும், ஆஃப் ஆகிக்கும்.
நம்ம இடமா குடிய வச்சு பாரு. எங்க இருந்து நம்மளே நம்ம இருந்தா வந்து பாத்துக்கணும்.
அதனால தான் உங்களுக்கு அன்னைக்கு ஆஃப் ஆச்சு.
சோறு போடணும் பாத்துக்கணும்.
இன்னைக்கு நான் அதை வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அதை எடுத்து விட்டேன்.
அதனாலதான் அவங்க இருக்கிறது நல்லது.
திரும்பி அந்த மாதிரி பண்ணாதீங்க, செல்லக்குட்டின்னு எழுதாதீங்க சரியா? அப்படி எழுதுனீங்கன்னா அதுவே உங்களை வந்து ஹைட்டுக்குள்ளே கொண்டு போயிடும், டைம் அவுட் கொடுத்துரும்.
அதே அப்படிதான் இல்ல எல்லாரு
வாருங்க சகோ வணக்கம். கோவிந்தன் சகோ மேடம், விருது உங்களுக்கு வழங்கப்பட்டு வழங்கப்பட்டிருக்கிறது, வாழ்த்துக்கள், மிக்க நன்றி.
பொண்ணு வச்சுதான் உட்காரல. தம்பி வந்து ஆள் இருக்காங்க.
எதற்காக உங்களுக்கு விருது வழங்கப்பட்டது என்பதை தெரிவிக்க முடியுமா?
தம்பி வந்தாங்கன்னா தூக்கம் வச்சுட்டாங்க. எங்க வீட்டுல எவ்வளோ போல.
எதற்காக அப்படின்னா வந்துட்டு ஒரு பெஸ்ட் ரீல்ஸ், அதற்காக தான் கொடுக்கப்பட்டது.
எனக்கு சொன்னால நாலஞ்சு சொல்லிருக்காங்க.
வேற எதுவும் சந்தேகம் இருக்கா? ஓகே, கோமதி சகோதரி வணக்கம் நலமா சொல்லியிருக்காங்க. பிரேம் சகோதரி, தயவு செய்து செல்லக்குட்டி என்ற வார்த்தையை சோ திரும்ப திரும்ப அதில் பதிவிடாதீர்கள்.
ஏ வந்து உக்காந்துருக்காங்க நாளைக்கு ரொம்ப கிளம்பிட்டு
அப்படி இட்டீர்கள் என்றால் அதுவே ஆஃப் ஆகிவிடும், டைம் அவுட்டுக்குள்ள கொண்டு போயிடும்.
ம் அது தெரியாம லூசு மாத்திர மாத்திர சொல்றாங்க.
என்னை சோ நாராயணா தயவு செய்து சொல்லாதீங்க, இதான் ஃபர்ஸ்ட் லாஸ்ட்டு. ஹாய் திருப்பூர் அவா திருப்பூர் ஆனந்த் வாருங்கள் சகோ வணக்கம் வணக்கம்.
ம் ஆமா குடி ஆகணும்னு அதான் குடி வந்து ஆளுக்கு வந்து ஒரு குடி இருந்துச்சு.
மணப்பாறை அழகே வாருங்கள். ரமேஷ் முத்து சகோ வணக்கம். ஹாய் சிஸ்டர் இனிய ஹீரோனுக்கு வாங்க. கீர்த்தி தங்கப்பில் வணக்கம். கீர்த்தி தங்கம் நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க.
ஒரு குடி ஆகணும் அந்த வீட்டுல குடி ஆகணும்
கோவிந்தராஜ் சகோதரர் இதுக்கு தான் கொடுக்கப்பட்டது.
வீட்டுக்கு இருக்காங்க.
பதினெட்டாம் லைக் தகச்சி மிக்க சந்தோஷம் முருகனா.
அப்புறம் தனியாவே
நாகராஜன் சகோ யாதும் முறையா சொல்லியிருக்காங்க. கீர்த்தனா சகோதரி கேசிமா கூப்பிட்டுருக்காங்க.
வந்து
கீர்த்தனா சகோதரி செல்லம்மா கூப்பிட்டுருக்கா. இரவு வணக்கம். ரமேஷ் முத்து சகோ வணக்கம். கேசிமா வாருங்கள் வணக்கம்.
அதெல்லாம்
கண்ணன் நல்லா இருக்கீங்களா? இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. பதினெட்டாம் லைக்கு மிக்க சந்தோஷம் கீர்த்தி கீர்த்திமா.
அது வந்து
கேஆர்சி முருகன் என்ன கூப்பிட்டுருக்காங்க. முருகன் சகோ தமிழ் வணக்கம். யாதும் முறை சொல்லியிருக்காங்க. சா முருகே சகோ வணக்கம். கேஆர்சிமா சொல்லியிருக்காங்க. கே எஸ் என்ன வணக்கம். யாது முறை சகோ பதில் இப்போ இவர் சொல்வார் கேளுங்கள்.
ம்
நான் சாப்பிட்டது. அப்படியா? என்ன சாப்பிட்டீங்க நீங்க? காலையில வந்து ஒரு வடை ஒரு டீ, மதியானம் மட்டன் பிரியாணி, இப்போ நைட்டுக்கு வந்து சக்கரை பொங்கல். இதெல்லாம் ஒரு சாப்பாடா? சக்கரை பொங்கல் ஒரு ஸ்நாக்ஸு, அதெல்லாம் ஒரு சாப்பாடே கிடையாது.
ஆஞ்சநேயர் இருந்தாரா?
ஹாய் செல்லம்மா வணக்கம். நான் சாப்பிட்டேன் நீங்க அப்படின்னு கீர்த்திமா கேட்டுக்கா. காலையில நாங்க டீ குடிப்போம், ஒரு வடை சாப்பிட்றோம், இல்லை கொஞ்சோண்டு ஒரு ஒரு தொட்டுக்கிறதுக்கு சாப்பிட்றது அதெல்லாம்.
குளிக்க சொல்லுவாங்க குளிக்க குளிப்போம் அவங்க வீட்டுக்கு அந்த வீட்டுல எல்லாம் அப்படிதான் இருப்பாங்க.
ஓகே பட்டு, நாளைக்கு வரேன். live டியூட்டியில் இருக்கேன் பட்டு, நாளைக்கு வரேன்.
மாத்திர ஆரம்பிக்கிறது ஒரே வீட்டுக்கு போகணும், ரொம்ப போய் போகக்கூடாது.
நல்லா சாப்பிடுங்க பட்டு, நாளைக்கு பேசலாம். ஓகேவா? பாய்ப்பா, பாய்டா, குட் நைட்டு. ரொம்ப சந்தோஷம் செல்வா பட்டு, மிக்க நன்றி, வளத்துடன் வாழ்க.
மூணு பசங்களுக்கு
கண்டிப்பா நாளைக்கு வாங்க செல்வா பட்டு.
அதனால ஆஞ்சநேயர்
ஹாய் கேஆர்சி, ஹாய் முருகன் சகோ கீர்த்திமா சொல்லியிருக்காங்க. தேஜாராம் சகோ வணக்கம். கேஆர்சிமா கூப்பிட்டுருக்காங்க. இப்போ எந்த ஊர்ல இருக்கீங்க? சூப்பர் கேஆர்சிமா. ஆஹ் தேஜாராம் live ல இருக்கீங்களா? கேஆர்சி உங்களுக்கு கூப்பிட்டுருக்காங்க. தேஜாராம் சகோ வணக்கம், நலமா? இப்போ எந்த ஊர்ல இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆஹ் யாது முறை அப்படின்னு முருகன் என்ன கூப்பிட்டுருக்காங்க. கீர்த்தனா சகோதரி யாது முறை சொல்லியிருக்காங்க. என் கமெண்டை மட்டும் நீ படிக்க மாட்டேங்கிற. ஆஹ் பிரேம் சகோமா கண்டிப்பா நான் படிப்பேன். ஆஹ் நீங்க வந்து அந்த செல்லக்குட்டி அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணாதீங்க. ஏன்னா நான் வந்து ஒரு அம்மாவாக்கு பெரிய புள்ளி ஆயிட்டேன் நான். அதனால நம்ம சின்ன புள்ள கிடையாது. அதனால கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் நடந்துக்கணும்ல, வயசுக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா எங்க சொந்தக்காரங்க பார்ப்பாங்க, எனக்கு தெரிஞ்சவங்க, என் ஃப்ரெண்டு, என் கூட படிச்சவங்க எல்லாருமே பார்ப்பாங்க. இது என்ன இன்னும் செல்லக்குட்டிலேயே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. பிரேம் சொல்லுங்க. முருகன் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. கேர்சிமா முத்து தங்கச்சி முருகன் என்ன சொல்லியிருக்காங்க.
ஆஹ் சரி, ஓகே, சாரி, உன்னோட live ஆஹ் அப்படி இல்லை பிரேமா, நான் உங்களுக்கு கிளம்பணுங்கிறதுக்காக சொல்லலை.
டைவர்ஸ் வாங்கிட்டாங்க ஆறு லட்சம்னா ஆறு மாசத்துக்கு வட்டி கட்டணுமா?
நம்மளோட சொந்தக்காரங்க பார்த்துட்டு இருப்பாங்க, இது யார் இது செல்லக்குட்டிலாம் சொல்லிட்டு இருக்காங்க, இவ என்ன அப்படி பண்றா அப்படின்னு ஒரு சொல்லுவாங்க இல்லையா, அதற்காகத்தான் சொன்னேன்.
அது நான் தெரியல அது.
சரியா?
இல்ல இல்ல, நான் சொல்ல அது சொல்லுது கேட்டுதான் இருக்கு.
செல்வராஜ் சகோ தமிழ் வணக்கம். யாது மனசுக்கா முருகன் அண்ணா அப்படின்னு செல்லமா கூப்பிட்டுருக்கா.
இப்ப ஆறு மாசத்துக்கு முப்பதாயிரம் ரூபா வட்டி
கீர்த்தனா தங்கச்சி முருகன் கூப்பிட்டுருக்காங்க.
ஆறு ஆறு மாசத்துக்கு.
ஹாய் யாது முறை அப்படின்னு கேள்வி அப்படின்னு கீர்த்திமா கூப்பிட்டுருக்கா. கல்யாணம் என்று சொன்னார் நாகராஜ ராஜா சகோ, கல்யாணம் என்று சொன்னார்.
ஆமா இல்லையா அத்த?
ஆ கரெக்டு, கல்யாணம்.
முப்பதாயிரம் ரூபா.
ராஜாமா நீங்க அதை ஆன்சர் சொல்ல, நீங்க எதற்காகன்னு சொன்னீங்கன்னு சொல்லுங்க, வீடியோவில் எழுதுங்க.
ஆறு லட்சம்.
வணக்கம் சகோதரி. வணக்கம் ரஞ்சிதா, வாருங்கள். வணக்கம் வணக்கம். எதற்காக போனீங்க?
இப்ப வாங்கி
கல்யாணமா காது குத்தா எதுக்கு போனீங்க சொல்லுங்க. முத்தங்கச்சி நான் நல்லா சாப்பிட்டேன் முருகன் சொல்லியிருக்காங்க.
வாங்கி நாலு மாசம் ஆச்சு.
ஹாய் அம்மா, வா முகமது ஃபரூக் தங்கப்பிள்ள வணக்கம் சாமி, நல்லா இருக்கேன் சாமி. நேற்று என் மருமகளுக்கு கவிதை ஒன்றை எழுதியிருந்தேன், அதுக்குள் நெல்லை முடித்து விட்டீர்கள்.
அதே முடிஞ்சு போயிருச்சு.
பாசம் எனக்கு வருத்தமாக இருந்தது, இப்போது சொல்கிறேன். என் மருமகள் வீர தமிழ்ச்சியிடம் இந்த கவிதையை படிக்கும்.
ஒரு ஆறு மாசம் முடிஞ்சு, இப்ப நாலு மாசம் முடிஞ்சிருச்சு.
கண்டிப்பா கிஷோரனா.
அடுத்த மாசம் வாங்கும்போது ஆறாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபா அப்படின்னு தெரிஞ்சிச்சு.
ஆஹ் வாருங்கள். வணக்கம் கிருஷ்ணா, என்னாச்சு டெலிட் ஆயிட்டு? ஆ சிட்டுக்குருவி லைக் டன் சகோதரி, மிக்க சந்தோஷம் ரஞ்சிதா மாம்.
அதான் பயம். அஞ்சு லட்சத்துக்கு வாங்கணும்னா ரெண்டு லட்சம் வந்து எனக்கு எட்டு லட்சத்துக்கு
ஆஹ் வாருங்கள். வணக்கம் ரவிமா. ஹாய், நான் ரவிக்குமார். நீங்க நலமாக ஒரு பெரிய பெரிய ஸ்மைல் பண்ணுங்க.
ரெண்டாவது தொகையில இருந்து நல்லது இந்த மாசம் சொன்னேன்.
ஓகேவா? நீங்க ஸ்மைல் பண்ணுங்கன்னு சொன்னோடனே எனக்கு சிரிப்பு வந்துருச்சு.
கேட்டு பார்த்தாங்க, முப்பதாயிரம் வாங்கி பத்திரம் போட்டுருவாங்க.
என்ன சாப்பிட்டீங்க ரவிமா? நண்பர் திருமணம் இன்று பக்கம்தான் மகால் அருமை.
அவங்களும் சரி, நீங்களும் சொல்லிட்டாங்க.
முதல் முறை கிறிஸ்துவ கல்யாணம், விண்ணை தாண்டி வருவாயா மூவி வர மாதிரி.
முருகேசன்
ஓ அப்படியா? நான் வந்து இது மத்தியானம் யோசனை பண்ணேன்.
ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுக்கணுமா?
மத்தியானம் நான் யோசனை பண்ணேன். என்ன யோசனை பண்ணேன்னா, ஆஹ் மார்கழி மாசத்துல யார் கல்யாணம் வைக்க மாட்டாங்களே, இதெல்லாம் ராஜாமா கல்யாணம் சொல்றாங்க அப்படின்னு நினைச்சேன்.
எல்லாமே கொடுத்து அஞ்சு லட்சம் லட்சத்துக்கு ஒரு லட்சத்துக்கு வாங்கினா ஒரு லட்சத்துக்கு கொடுக்குறாங்க. வட்டி ஒரு லட்சம் வரும்னு
இன்னைக்கு வந்தோடனே live ல வந்தோடனே இன்னைக்கு ராஜாமாக்கு போய் உண்மையன்னு வேணா சொன்னீங்களா?
மூவாயிரம் ரெண்டு லட்சம் அஞ்சு லட்சம் ரெண்டு லட்சம்.
உண்மையை நம்ப.